இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தமிழ் சின்னத்திரையில எத்தனையோ ஹிட் சீரியல்கள் ஒளிபரப்பாகிட்டு வருது. அதுல சன் மற்றும் விஜய் டிவி தொடர்கள் தான் அதிக வரவேற்பை பெற்றுட்டு வருது. அப்படி விஜய் தொலைக்காட்சியில கடந்த 2021ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஒரு தொடர் தான் முத்தழகு. விவசாய பெண்ணோட கதை அப்படின்ற அடைமொழியோட தொடங்கி இருந்தாலும் இடையே கதை வேறொரு பக்கம் மாறி இருந்தது. ரெண்டு மனைவிகளை வச்சிட்டு இருக்க ஒருத்தரோட கதையா முத்தழகு போயிட்டு இருந்தது. சோபனா, வைஷாலி, ஆஷிஷ், லக்ஷ்மி வாசுதேவன் பலர் நடிச்சிருந்தாங்க. 4 வருடங்கள் தொடர்ந்து ஒளிபரப்பாகிட்டு வந்த இந்த தொடர் தற்பொழுது முடிவுக்கு வந்திருக்கிறதா சொல்லப்படுது. கடைசி நாள் படப்பிடிப்பு தளத்துல எடுக்கப்பட்ட வீடியோவை பதிவு செஞ்சு last day shoot as Anjali அப்படின்னு வைஷாலி பதிவு செஞ்சிருக்காங்க. நீதிமன்றத்துல ரெஜினா விசாரணைக்கு நிற்பது மாதிரியும் அந்த வீடியோ அமைஞ்சிருக்கு. வைஷாலி வெளியிட்ட வீடியோவுக்கு ரசிகர்கள் கலவையான கமெண்ட்ஸை செஞ்சுட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.